இந்த இரத்த உறவுகளை நானும் நீங்களும் எதிர்ப்பதனால், இந்த இரத்த உறவுகளை நானும் நீங்களும் பகைத்து நடப்பதனால் உலகத்தில் என்ன கிடைக்க போகுது? அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் நம்ம எல்லாரும் என்ன ஆசைப்படுறோம்? மழை பெய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஏன்? நிலத்தில் தூவி இருக்கின்ற அந்த நெல்லு கொஞ்சமும் செழிப்பாக வளர வேண்டும், அதன் மூலம் பரக்கத்தான வருமானம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் தொழில் துறவிகளில் ஈடுபடுகிறோம். எதற்காக? எனக்கு பொருளாதாரம் கிடைக்க வேண்டும், உலகத்தில் நிம்மதி சந்தோஷமாக வாழ வேண்டும். இதானே நம்ம எல்லாரையும் ஆசை. அன்பார்ந்தவர்களே, நமக்கு வயது 50, நமக்கு வயது 40, நமக்கு வயது 20. நம்ம ஆசை என்ன? இன்னொரு 10 வருஷம் வாழ வேண்டும், இன்னொரு 20 வருஷம் வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, புள்ளைக்கு வயசு 10, என்ற புள்ளைக்கு கல்யாணம் முடிக்கும் வரையிலேயாவது நான் வாழ வேண்டும் ஆசைப்படுறோமா? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இரத்த உறவின் பெருமதியை கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து புரிந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்னார்கள், மன் அஹப்ப அல்லது மன் சர்ரஹு அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கி அவ் யுன்ஸ லஹு ஃபீ அஸரி ஃபல்யஸில் ரஹிமஹு என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன அர்த்தம் சகோதர சகோதரிகளே? என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். எப்பொழுதெல்லாம் இரத்த உறவுகளோடு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் சொந்த பந்தங்களோடு முரண்பாடு வருகிறதோ, அந்த நேரத்தில் எல்லாம் இந்த ஹதீஸை கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. என்ன ஹதீஸ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் தன்னுடைய பொருளாதாரம் விஸ்தீரணம் அடைய வேண்டும், தன்னுடைய பொருளாதாரம் பெருக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அவ் யுன்ஸ லஹு ஃபீ அஸரிஹி, அல்லது தன்னுடைய வாழ்நாள் கொஞ்சம் கூட வேண்டும், இன்னும் 10 வருஷம் வாழ்ந்தா போதும், இன்னும் 20 வருஷம் வாழ்ந்தா போதும், 5 வயசு மகளுக்கு கல்யாணம் முடிக்கிற வரையில வாழ்ந்தா போதும், வாழ்க்கை கொஞ்சம் கூட வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறாரோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபல்யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய இரத்த உறவுகளை, குடும்ப உறவுகளை, சொந்த பந்தங்களை சேர்ந்து நடக்கட்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, பொருளாதாரத்தை எவ்வளவுதான் தேடினாலும் கண் முன்னால் பரக்கத்தில்லை, கண் முன்னால் அழிஞ்சி போகுது. மழையை எதிர்பார்த்திருக்கிறோம், மழை வருவதில்லை. 40,000 செலவழிச்சு நெல் தூவினோம், அவ்வளவும் அடிபட்டு போனது. இதோ லட்சக்கணக்கு செலவழித்து விவசாயம் செய்தோம், அறுவடம் செய்கிற நேரம் கடுமையாக மழை பொழிந்தது. இந்த 2-3 லட்சம் நஷ்டம் நடக்குதா? என்னதான் வருமானம் தேடினாலும் வாழ்க்கையில பரக்கத்தில்லையா? வாழ்க்கையில செழிப்பில்லையா? கொஞ்சம் கேள்வி கேளுங்கள். நான் உம்மாவை மதிக்கின்ற வீதம் என்ன? நான் வாப்பாவோடு நடக்கின்ற முறை என்ன? நான் இரத்த உறவுகளை கண்ணியப்படுத்துகிற விதம் என்ன? நான் சொந்த பந்தங்களோடு எப்படிப்பட்ட உறவை வைத்திருக்கிறேன் என்று ஒரு தடவை கேள்வி கேளுங்கள். உம்மாவை எதிர்த்தவன், வாப்பாவோடு சண்டை பிடித்தவன், இரத்த உறவுகளை பகைத்து நடந்தவன் என்னதான் லட்சங்களை தேடினாலும் அவனுடைய பொருளாதாரம் செழிப்படையாது. திடீர் மரணங்களுக்கு முகம் கொடுக்கலாம். ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய ரிஸ்க் விஸ்தீரணம் அடைய வேண்டுமா? செழிப்படைய வேண்டுமா? ஒன்றை செய்யுங்கள். வாப்பாவுக்கு ஒரு ரூபா கொடுக்க விரும்பாத நீங்கள் வாப்பாவுக்கு 1000 அல்ல 10,000 கொடுக்க தயாராகுங்கள். உம்மாவுக்கு ஒரு சாரி வாங்கி கொடுக்காத பிள்ளைகளா, அந்த உம்மாவை உங்களுடைய பொருளாதாரத்தின் மூலம் அணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சொந்த பந்தங்கள் கஷ்டத்திலே இருக்கிறது, ஊர் முழுக்க உதவி பண்றீங்க, உங்களோட சாட்சிக்கு வீடு இல்ல. உலகம் முழுக்க சதக்கா செய்றீங்க, உங்களோட நானாட மகனுக்கு வருமானம் இல்ல. அன்பார்ந்தவர்களே, ஊர் உலகங்களுக்கெல்லாம் எட்டி எட்டி செய்வதற்கு முன்னால் உங்களுடைய இரத்த உறவுகளுக்கு அள்ளி கொடுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் செழிப்படையும் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கின்ற வாக்குறுதி. சகோதரர்களே, வாக்குறுதி. திடீர் திடீர் மரணங்களை கேள்விப்படுகிறோம், திடீர் திடீர் மரணங்களை கேள்விப்படுகிறோம். தீர்வு என்ன சகோதரர்களே? இரத்த உறவுகளை கொஞ்சம் மதித்து நடங்கள். இரத்த உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். வாழ்க்கை விசேனா நீட்டப்படும் என்கிற செய்தியை, வாழ்நாள் கூட்டப்படும் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் சிறப்பாக சொன்னார்கள் என்றால், இரத்த உறவுகளை மதிப்பது, குடும்ப உறவுகளை மதிப்பது மறுமையில் மாத்திரம் பாக்கியத்தை கொண்டு வருகிற ஒன்று மட்டுமல்ல, உலகத்திலும் பாக்கியங்களை அள்ளித்தரும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அன்பான்.